அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு தான். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஆகஸ்ட் மாதமானது இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா பிறக்க இருக்கிறது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க ரிஷபராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாவே ஒவ்வொரு மாதமும் கிரகங்களினுடைய நிலைகளை பொறுத்து பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா வேறுபட்டு காணப்படுங்க. அந்த வகையில் இந்த 2024ஆம் ஆண்டினுடைய 8வது மாதம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த ஆகஸ்ட் மாதமானது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நிகழ இருக்கிறது. அதனால் கிரக பயிற்சிகளால் வந்து பார்த்திங்கன்னா பல மங்களகரமான யோகங்கள் உருவாக இருக்கின்றன. இந்த யோகங்களால் ஆகஸ்ட் மாதமானது இந்த ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறது குறித்த தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த பதிவானது உங்களுக்கு ரொம்பவுமே பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நீங்கள் விரும்பக்கூடிய அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வுகள் அல்லது சம்பள உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. கடினமாக உழைத்தால் அதற்கான பலனை நீங்கள் பெறலாம். வாழ்க்கை துணையுடன் சில சிக்கல்களை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க நேரிடும். இருப்பினுமே போக போக அந்த ஒரு பிரச்சனைகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா தீருங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா சற்று கவனமாக இருப்பது அவசியம். பண வரவுகளானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். அதே போல் அரசாங்க காரியங்களானது இப்பொழுது அனுகூலமாகவே வந்து முடியும். தந்தை வழி உறவினர்களினுடைய வருகையானது உங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்துங்க. அதன் மூலமாக ஆதாயங்களும் வந்து உண்டாகும். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனைகளை இப்பொழுது நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. வழக்குகளில் இருந்த பிற்போக்கான நிலைகளானது இப்பொழுது மாறி முன்னேற்றங்களானது வந்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடுகளானது வந்து மறைந்து இப்பொழுது அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. சிலருக்கு எதிர்பாராத பண வரவுக்கும் ஆடை ஆபரணங்களினுடைய சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு கிடைக்கும். மற்றவர்களுடன் பேசும் பொழுது வீண் மன வருத்தங்களானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதனால பேச்சில் நிதானங்களானது வந்து தேவை. வாகனத்தில் செல்லும் போது கூடுதல் கவனங்களானது வந்து பார்த்திங்கன்னா தேவை. இரவு நேரங்களில் பயணம் செய்வதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். வெளிநாட்டில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு.
அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலையே வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. சக ஊழியர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அதே போல் அதிகாரிகள் அனுசரணையாகவே வந்து பார்த்திங்கன்னா இருப்பார்கள். சிலருக்கு எதிர்பாராத பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரங்களானது நன்றாகவே வந்து இருக்கும். விற்பனையும் லாபங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஈடுபடலாம். பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு நன்றாக இருக்கும். அரசாங்க வகையில் அனுகூலமான பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். பெண்களுக்கு இந்த ஒரு மாதங்கள் மகிழ்ச்சியான ஒரு மாதமாகவும் வந்து இருக்கும். கணவரினுடைய அன்பும் அரவணைப்பும் உங்களுக்கு ஏற்படுங்க. அதே போல் புகுந்த வீட்டில் உங்களுடைய செல்வாக்கானது அதிகரித்து காணப்படும். அலுவலகம் செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு இப்பொழுது பணிச்சுமைகள் வந்து பார்த்திங்கன்னா குறைவதனால கொஞ்சம் நீங்கள் உற்சாகமாக வந்து இருப்பீர்கள். எதிர்பார்த்த சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் சனி கிரகங்கள் தனது சொந்த ராசியில் 10ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருப்பதனால கொஞ்சம் நீங்கள் கடினமாக உழைக்க முடியும். அதேபோல் இதனுடைய காரணமாக உங்களுடைய உடல் நலங்களானது இப்பொழுது பலவீனம் அடையலாம் மற்றும் நீங்கள் சோர்வடையக்கூடும். ஆனால் உங்களுடைய வேலை வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. உங்களை சுற்றி உள்ளவர்களுமே இப்பொழுது ஆச்சரியப்படலாம். மேலுமே மூத்தவர்கள் உங்களால் மகிழ்ச்சி அடைவார்கள். நீங்கள் நம்பாத அளவுக்கு கடினமான வேலைகளையும் வந்து செய்வீர்கள். ஏழாவது வீடான செவ்வாய் கிரகத்தினுடைய அதிபதி உங்களுடைய ஜாதகத்தினுடைய முதல் வீட்டில் இருந்து ஏழாவது வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பார்ப்பது குரு கிரகங்கள் இந்த மாதங்கள் முழுவதுமே ஏழாவது வீட்டை பார்ப்பதனால உங்களுடைய வணிகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சில குறிப்பிட்ட அதிகரிப்பானது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்திற்கான நிலைமைகளானது உருவாக்கப்படும். உங்களுடைய திட்டங்களானது இப்பொழுது நிறைவேறுங்க. இதன் மூலமாக உங்களுடைய நம்பிக்கையானது அதிகரித்து காணப்படும். இந்த மாதங்கள் முழுவதுமே கேது கிரகங்கள் ஐந்தாம் வீட்டில் நீடித்து இருப்பதனால இந்த ரிஷபராசி மாணவர்களுக்கு படிப்பில் ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. ஆனாலுமே குரு கிரகங்களானது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதங்கள் முழுவதுமே ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து முதல் வீட்டில் அமர்ந்திருப்பது நல்ல ஒரு விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா அறிவை பெறுவதற்கான உங்களுடைய ஆர்வத்தையும் வந்து தணிக்குங்க. நீங்கள் ஒரு நல்ல ஆசிரியர் அல்லது வழிகாட்டிலினுடைய ஆதரவையும் இப்பொழுது பெறலாம். இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் உங்களுடைய ஜாதகத்தின் நான்காவது வீட்டில் சுக்கிரனுடன் சேர்ந்து நீடிப்பதனால் வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. பரஸ்பர அன்பு மற்றும் சகோதரத்துவ உணர்வுகள் எல்லாமே வந்து இப்பொழுது மேலோங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களிடையே அன்பானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து காணப்படுங்க. வீட்டில் புதிய விஷயங்களானது அடுத்தடுத்து வந்து நடக்கும். புதிய வாகனத்தையும் நீங்கள் வாங்கலாம். சொத்து யோகங்களானது ஒருவருக்கு வந்து பார்த்திங்கன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து உண்டாகும். அது மட்டுமின்றி உங்களுடைய வீட்டிற்குள் சில சுப வேலைகள் அல்லது ஒரு செயல்பாடுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதனுடைய காரணமாக உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் வந்து பார்த்திங்கன்னா அனுபவிப்பீர்கள். உங்களுடைய ஜாதகத்தினுடைய ஐந்தாவது வீட்டில் வந்து கேது கிரகங்கள் இருப்பது உங்களுக்கு இருவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதில் சிரமங்கள் வந்து ஏற்படலாம். உங்களுடைய உறவினுடைய கண்ணியத்தை வந்து பார்த்திங்கன்னா கெடுக்கும் என்பதனால் உங்களுடைய உறவுக்கு இடையே தவறான புரிதல்களானது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது வீட்டில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்து செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா இருக்கு. மற்றும் சனியும் ஏழாவது வீட்டில் பார்வையை வந்து செலுத்துவார். இது உறவில் திருமண வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள் அல்லது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்துவார். மேலுமே இந்த மாதத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல் நிதானமாக முடிவெடுப்பது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்படும். மனதில் இருந்த குழப்பங்களானது நீங்கி கவலைகளானது நீங்கி தைரியங்களானது உண்டாகும். வீடு மனை சம்பந்தமான காரியங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை வந்து ஏற்படுத்தும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலுமே செலவுகளானது உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கு கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியும் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தயக்கத்துடன் தங்களது பணிகளை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செய்ய வேண்டியும் இருக்குங்க. எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் இதமான சூழ்நிலைகளானது இப்பொழுது வந்து ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த கருத்து வேற்றுமைகளானது நீங்கும். பிள்ளைகளிடம் கவனமாக பேசுவது நல்லது. உறவினர்களுடைய வருகைகளானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படும். சொத்துக்கள் வாங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் இப்பொழுது தாமதப்படலாம். அக்கம் பக்கத்தினரிடம் இருந்து வந்த மனக்கசப்புகளானது வந்து பார்த்திங்கன்னா அகலுங்க. பெண்களுக்கு எந்த ஒரு முடிவுமே பார்த்திங்கன்னா நிறைவேற்றுவதில் கண்ணும் கருத்துமாக வந்து இருக்க வேண்டும். எதிர்பார்த்த உதவிகளானது உங்களுக்கு இப்பொழுது தாமதப்படுங்க. மாணவர்களுக்குமே கல்வியில் வெற்றி பெற மிகவும் கவனமாக பாடங்களை படிக்க வேண்டும். மனக்குழப்பங்களானது இப்பொழுது நீங்கி தெளிவான சிந்தனைகளும் இப்பொழுது மேலோங்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேரலாம். உறவுகளானது பலப்படும். தொலைபேசி தொடர்புகள் மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபத்தையும் தேடக்கூடிய முயற்சியில் வந்து இருக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைகள் இருக்காது. சுப நிகழ்ச்சிகளானது இடம்பெறும். அடுத்ததாக ரோஹிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் சில அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவுகள் செய்ய பண பற்றாக்குறையை நீங்கள் சந்திக்கலாம். ஒரு பிரச்சனைகள் முடிந்ததுமே இன்னொரு பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா உருவாகலாங்க. ஆனாலுமே மகிழ்ச்சியாக நீங்கள் இருப்பீர்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலுமே தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிப்பீர். அடுத்ததாக மிருகசீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் உடனே வெற்றிகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். சில காரியங்களில் தாமதமாகவே வெற்றிகளானது வந்து பார்த்திங்கன்னா காணப்படுங்க. உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை வந்து தேடி கொடுக்கும். பழகக்கூடிய நண்பர்களையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ப முடியாது. ஸோ வெளுத்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பால் என்று வந்து நம்பக்கூடிய உங்களுடைய பெருந்தன்மையை கொஞ்சம் ஒதுக்கி வைக்க வேண்டும்.
மேலும் பரிகாரமாக வெள்ளிக்கிழமை தோறும் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாற்றி வணங்க உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கி சுகங்களானது வந்து உண்டாகும், வாழ்க்கையும் வளம் பெறும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.